Welcome to our channel Kinder Joy.
வாசித்துப் பழகுவோமா? மண் தந்த மஞ்சள், மஞ்சள் தந்த மணம். மரத்தை கொத்தும் மரங்கொத்தி, மீனை கொத்தும் மீன் கொத்தி. தண்ணீரில் நீந்தலாம், தாவி மீன் பிடிக்கலாம். கனி தின்னும் வௌவால் கரிய இருட்டில் பறக்கும். குரங்கு ஊஞ்சல் ஆடுது, குட்டி தாளம் போடுது. பாட்டி சுட்ட முறுக்கு தட்டு நிறைய இருக்கு. புலி பயத்தில் மான், இடி பயத்தில் புலி. தார் ரோட்டில் சென்ற கார், கார் பின்னால் சென்ற குதிரை. மா கோலம் போடுவோம், மாவிலை தோரணம் கட்டுவோம். கொஞ்சி பேசும் கிளி, கிளி கடித்த கனி. Subscribe my channel. Thank you.